Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு அதிர்ச்சியான செய்தியை உங்ககிட்ட சொல்ல போகிறோம். தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. Stalin அவர்களை கூப்புல உட்கார வைக்கிறதுக்குன்னு ஒரு அதிகார கூட்டம், குறிப்பாக இரண்டு திமிர் பிடித்த அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிற ஒரு விஷயந்தான் உங்கள் முன்னாடி வரப்போகுது. இல்லை, உண்மையிலே நான் விளையாட்டுக்காக சொல்லலை, நீதிமன்றம் வரைக்கும் போய் சிக்கக்கூடிய, விசாரணையில் சிக்கக்கூடிய அளவுக்கு தமிழக முதலமைச்சருக்கு அவருடைய பெயரை கெடுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான விடயம்தான் இது. கோகுலகிருஷ்ணன் நம்ம ராவண பார்வையாளருக்கு ஏற்கனவே அறிமுகமாயிருப்பார். 2-3 பேட்டிகள் வந்து கொடுத்துருந்தார். கொடைக்கானலில் பூலத்தூர் அப்படின்ற ஒரு ஊரை சேர்ந்தவர் அவர். கோகுலகிருஷ்ணன் குடும்பமே பெரிய தியாகிகள் குடும்பம். அவங்க அப்பா சுதந்திர போராட்டத்தில் பெரிய தியாகியாக இருந்தவர். அவர் வந்துட்டு இந்த இராணுவ பள்ளியில் படித்தவர் தான், ஷைனி இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர் தான் கோகுலகிருஷ்ணன். நிறைய சமூக செயல்பாட்டாளராக இருக்கிறார். அவருக்கு என்ன விதி எங்கே வருதுன்னா, ஒரு அரசு ஃபாரஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை வந்து ஒரு பழைய காலத்து பங்களாவோடு சேர்த்து ஒரு இடத்த வந்து அந்த பகுதியைச் சேர்ந்த அம்பலவாணன் IAAS இந்திய தணிக்கைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அதிகாரி வந்து எடுத்துக்கிறார், வளைக்கிறார். அது ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமானது, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்கு சொந்தமான அரசு நிலம். இதை சிலர் இப்படி ஆக்கிரமித்து வச்சுருக்காங்கன்னு ஒரு மனு போடுறாரு, ரிப்போர்ட் சொல்கிறாரு. இதுதான் பிரச்சனை தொடங்குது. அந்த இடம் வந்து அவர் பேரில் இல்லை, அந்த அதிகாரி பேரில் இல்லை, ஒரு பொய்யா சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு சில வழக்குகள். அப்புறம் அவர் வந்து ஆளை வச்சு அரசு அதிகாரி அந்த விஏஓ அந்த தாசில்தார்லாம் என்கொயரிக்கு போனதாகவும் அவரை வந்து வெட்ட வந்ததாகவும் உதைக்க வந்ததாகவும் வழக்கு. இப்படின்னு ஒரு 10க்கு மேற்பட்ட வழக்குகள் போடுறது, கைது பண்ணுறது, உள்ளே வைக்கிறது, அவர் பெயிலில் வந்துடுறது, இப்படியே இருக்கிறப்ப அது கடைசியாக RTI போட்டு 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 நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நான் அப்புறம் சொல்ல வரேன். ஒரு இடத்துக்குள்ளே வந்ததுக்காக வேண்டி அந்த அதிகாரி அது தன்னுடைய இடம் இல்லை அப்படின்னு பொய் சாட்சியங்கள் மூலம் அந்த இடம் இவர் பேரில் தான் இருக்குது, என் பேரில் இல்லை, அப்படி பொய்யா சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு வழக்கு. சில பேருக்கு அது நான் தான் ஆதிக்கத்தில் வச்சுருந்தேன், அவருக்கு சம்மந்தம் இல்லை அந்த அதிகாரிக்கு அப்படின்லாம் சொன்ன அந்த பிரச்சனை இப்படிலாம் நடந்து நிறைய முடிஞ்சிருக்கிற விஷயமா ஒரு வழக்கு அது இருக்குது, தனி கதை, அதை நம்ம பேசுவோம். அவருக்கு உடந்தையாக அந்த மாவட்டத்தில் இருந்த முன்னாள் மாவட்ட ஆட்சியர் வெங்கடாச்சலங்கிறவர் என்ன பண்ணுறாரு, அந்த அதிகாரி சொன்னார் அம்பலவாணன் IAS அவர் சொல்கிறாருன்றதுக்காக இந்த அம்பலவாணன் கலெக்டர் வந்து ஏகப்பட்ட வழக்கு இதே போல் போடுறதுக்கு எல்லாம் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸில் நடக்குது. இதை ஒட்டி என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் நிறைய விஷயங்கள் வந்து வழக்கு போகுது, RTIயில் தகவல் எடுக்கிறாரு. இப்படி பல விஷயங்கள்லாம் நடந்த உடனே ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த வெங்கடாச்சலம்ங்கிற IASக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தார்ல, கோகுலகிருஷ்ணன் மேலே பல வழக்குகள்லாம் போட்டார்ல, அவர் பேரில் வந்துட்டு சொத்து எவ்வளவு இருக்குதுன்றது எல்லாத்தையும் எடுத்து பதிலுக்கு எதனா பண்ணுவாங்கல்ல. ஒரு நேர்மையான மனிதர் மேலே நீங்கள் பொய் வழக்காகவே போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஏன் நான் பொய் வழக்கு சொல்கிறேன் திரும்ப திரும்ப, இல்லை அவங்க ரெண்டு அதிகாரிகளும் நிரபராதிகள் நியாயமானவர்கள் அப்படின்னு நான் பொய்யா சொல்கிறேன்னாக்கா பின்னாடி சொல்கிறேன் அந்த கதையை. அந்த அம்பலவாணன் அவருக்காக வேண்டி இந்த வெங்கடாச்சலம், அந்த வெங்கடாச்சலத்து மேலே நிறைய சொத்து குவிப்பு வழக்கு 100 கோடிக்கு மேலே அவர் பேர்லேயும் மனைவி பேர்லேயும் சொத்து, அதை எடுத்து நேராக விஜிலன்ஸுக்கு வந்து அனுப்புகிறார். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மேலே இத்தனை கோடி சொத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. அந்த சொத்து வந்து எடுத்து என்ன பண்ணுறாங்க, விஜிலன்ஸ் விசாரிக்குது. சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே இந்த மாதிரி சொத்து இருக்கிறது வந்து விசாரணையில் தெரிய வருது. இதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு அம்பலவாணன், முன்கூட்டியே 9 மாதத்துக்கு ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு 9 மாதத்துக்கு முன்னாடியே எங்கெங்கே சில ஏற்பாடுகள்லாம் நடத்தி செய்து விஆர்எஸ் வாங்குறாரு. அதான் பெரிய விஷயம். இந்த அதிகாரி மேலே இவ்வளவு சொத்து இருக்குதுன்னு விஜிலன்ஸில் புகார் இருக்கிறது. விஜிலன்ஸ் விசாரிக்காமல் அதை செய்திருக்குமான்ற கேள்வி இருக்குது. அதுக்கு பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டும் உள்துறையும் மற்றபடி இருக்கக்கூடிய துறை சார்ந்த உச்ச அதிகாரிகள்லாம் சேர்ந்து எப்படி ஒத்து வந்தாங்க. முதலமைச்சர் அதில் கையெழுத்து போட்டால் தான் விஆர்எஸ் ஒரு ஐஏஎஸ். முதலமைச்சர் எப்படி கையெழுத்து போட வச்சாங்கன்றது வரைக்கும் பெரிய சர்ச்சை இப்போ நீதிமன்றத்துக்குள்ளே இருக்குது. அது சிபிஐ விசாரணைன்னு போச்சுன்னு வச்சுக்கோங்க, முதலமைச்சர் தலை அதில் உருளும். ஆனால் உண்மையிலேயே அதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை முதலமைச்சருக்கு, Stalin அவர்களுக்கு. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இவர் மேலே ஒரு பெரிய புகார்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கல்ல, வழக்கெல்லாம் செய்துக்கிட்டே இருந்தாங்கல்ல, இது சம்பந்தமான ஒரு விசாரணை நடந்து ஒரு விசாரணை கமிஷன் ஆர்டிஓ வந்து விசாரிக்கிறாரு. விசாரித்து முடித்து எல்லாம் அறிக்கையை பார்த்தா மனசு பதபதைக்கும். ஆவணங்களோடு விசாரணைகளோடு எல்லாமே டூப்ளிகேட்டு. நீதிமன்றத்துக்கே போலி நபர்களை போலி ஆவணங்களை காட்டி பொய் சாட்சியம் சொல்ல வைத்தது இந்த அதிகாரிகள் கூட்டம். 2 அதிகாரிகள், வெங்கடாச்சலன் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தவர், அந்த பக்கம் அம்பலவாணன் ஐஏஎஸ். இன்னாரே இப்படி பொய் சாட்சியம் சொல்ல வச்சாங்க என்ன, இது வந்து என்ன எல்லாமே வந்து உண்மையாக அது வந்து அறிக்கையில் வந்துடுச்சு. உண்மையில் சொல்லப்போனால் அந்த அரசு இடம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கான இடம் மீட்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் அந்த இடம் யார் பேரில் இருந்ததுன்னு நிரூபணமாயிருக்குது அப்படின்னு அந்த ஆர்டிஓ விசாரணையில் தெரிய வருது. என்னன்னா, அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி தான் குற்றவாளி, அவருக்காக போலியாக சில பேர் வந்துட்டு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, பொய் சாட்சி சொன்னாங்க, பொய் ஆவணங்களை செய்தாங்க. அதுக்கு விஏஓ உடனே இருந்திருக்கிறாரு, தாசில்தார் உடனே இருந்திருக்கிறாரு. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் வாக்கு மூலமாக எழுதி கொடுத்ததை வைத்து இந்த முடிவுக்கு வரப்படுகிறது. இவ்வளவும் சொல்லிட்டார். அடிக்க வந்தார் வெட்ட வந்தாருன்னு இருக்கிற பொய் கேஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்குதுல்ல. இந்த கேஸுக்கு இதே மாதிரி அவங்கக்கிட்டலாம் போய் விசாரிக்கும் போது சம்பந்தப்பட்ட அந்த நாளில் அந்த நபர் கோகுலகிருஷ்ணன் அந்த ஊர்லேயே இல்லை. பிறகு ஏன் நடந்ததுன்னா, என்னை இந்த அதிகாரியின் பேரில் இப்படி செய்ய சொன்னான்னு எழுத்துப்பூர்வமாக அவங்களாம் எழுதி கொடுத்து எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்பலவாணன் ஐஏஎஸ், அதுக்கு அடுத்தது வெங்கடாச்சலம் பின்னணி இருந்து நடந்ததெல்லாம் நிறைய ஒரு பக்கம் நடந்து இப்போ இருக்குது. இதெல்லாம் ஊரறிஞ்ச ஒரு விஷயமாக இல்லை.
ரகசியமாக இருக்கிறது. உண்மை பொய் என்ன அப்படின்றது மாவட்ட ஆட்சியர் சரவணன் சார் அவர்களுக்கு கட்டாயம் தெரியும். இது வரைக்கும் ஒரு நல்ல பேரில் அவருக்கு இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாளுக்கு பிறகு வந்துட்டு உலகம் முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க கூட அந்த பெயரை அவரையும் அந்த சரவணன் கலெக்டர் அவர்களையும் இப்போது இருக்கக்கூடியவர்களையும் திரும்பி பார்க்கும் கட்டாயமாக. ஏன்னா இப்படி ஒரு விசாரணை இது வரைக்கும் நடந்திருக்காது. நேர்மையாக இப்படி ஒருத்தர் இருந்திருக்கிறாங்கன்ற பேர் வெளியில் வரும். மொத்தமாக ஒரு 20-25 பேர்களுக்கு மேலே 3 ஆண்டுகளிலிருந்து 7 ஆண்டுகளுக்கு வரை சிறைன்ற மாதிரிலாம் இருக்குது. இதில் தான் முதலமைச்சருடைய பேர் கெடுவதற்கான இடமும் இங்கே தான் வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன நடந்ததுன்னா, இந்த கோகுல கிருஷ்ணனுக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த 1 ஏக்கர் நிலத்தை வந்துட்டு மன்னார்குடியை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அவர் இந்த மன்னார்குடியை சேர்ந்த நபர் வந்து இடத்த வாங்குறதுக்கு ஒரு சேல் டீடு மாதிரி போட்டு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு போகிறாரு. மன்னார்குடியில் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து ஒரு புகார் வந்து கொடுக்குறாரு. அங்கே வந்து ஏற்கனவே நான் வந்துட்டு மன்னார்குடியில் வந்து புகார் கொடுத்தேன். இந்த புகாரின் அடிப்படையில் வந்துட்டு விசாரணை நடத்தவே இல்லை. எப்போ 2022 இந்த சம்பவம் நடந்ததாகவும், நான் பணம் கேட்டு போனேன், என்னை வந்து அருவாள் எடுத்து வெட்ட வந்தாருன்னு சொல்லிட்டு நான் வந்து புகார் கொடுத்ததாகவும் காவல் நிலையத்தில் அது விஷயமாக நடவடிக்கை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போகிறார். எங்கள் திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்ற அமர்வில் போயிட்டு இந்த மாதிரி மனு கொடுத்த உடனே அந்த நீதிபதி என்ன பண்ணுறாரு, இந்த வழக்கில் உடனே எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஒரு உத்தரவை கொடுக்குறாரு. இந்த உத்தரவை எடுத்துக்கிட்டு கடந்த 4-5 நாட்களாக இந்த கோகுலகிருஷ்ணனுடைய வீட்டுக்கு ஒரு பெரிய போலீஸ் வண்டியில் போலீஸ் டீமே போகுது. தமிழக முதலமைச்சருக்கும் டிஜிபி அவர்களுக்கும் ஏடிஜிபி அவர்களுக்கும் இதில் வந்து ஒரு முக்கியமான கவனத்தை வைக்கிறோம். இந்த சிவில் டிஸ்ட்ரிபியூட் வழக்கில், நிலம் சம்மந்தப்பட்ட வழக்கில், செக்கு சம்மந்தப்பட்ட இந்த வழக்கில், இது சிவில் டிஸ்ட்ரிபியூட் வழக்குன்றதில் வந்து காவல்துறை எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது பல்வேறு வழக்குகளில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குது. இதை போலவே இதே கோகுலகிருஷ்ணன் மேலே கொடைக்கானல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் போயிட்டு வேற ஒருத்தர் இதே போல் இந்த வழக்கில் 2 பேருக்கு பொய்யா ஒரு வழக்கு கொடுக்குறாங்க. எங்களை வந்து வெட்டுறதுக்கு வந்தார், குத்துறதுக்கு வந்தார், நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல் நிலையத்தில் நாங்கள் புகார் கொடுத்தோம், காவல் நிலையம் புகார் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வந்து புகார் தராரு. போய் ஆர்டர் போடுறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து காவல்துறை மேலே நடவடிக்கை எடுக்க உத்தரவிடணும்னு. அங்கே இருக்கிற நீதிபதி என்ன பண்ணுறாரு, படித்து பார்க்குற எல்லாமே இது நிலம் சம்மந்தப்பட்ட சிவில் டிஸ்ட்ரிபியூட் விஷயத்தை நீங்கள் கிரிமினலாக மாற்றி கொண்டுட்டு வரீங்க, இது ஏற்புடையதல்ல. பொதுவாக நிலம் விஷயத்தில் வந்து சிவில் டிஸ்ட்ரிபியூட் வழக்கு போயிட்டு இருக்கும், அதுக்குள்ளே என்னை அடிக்க வந்தார், உதைக்க வந்தார், வெட்ட வந்தார், குத்த வந்தார், கிரிமினல் கேஸாக மாற்றுறது இது கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்கு, தீர்ப்பு பல தீர்ப்புகள் சொல்லியிருக்குது. அந்த அடிப்படையில் கொடைக்கானல் இருக்கக்கூடிய மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. வேற ஒரு 2 பேருமே இதே கோகுலகிருஷ்ணன் மேலே செட்டப்பாக யார் யாரெல்லாம் விட்டு தூண்ட முடியுமோ தூண்டி அவர் வந்து சிறைக்குள்ளே வைக்கணும், அதுதான் நோக்கம். இப்போ அதுதான் அங்கே வந்து கொடைக்கானலில் தள்ளுபடி ஆயிடுச்சு. ஆனால் இங்கே ஒருத்தர் இருக்கிறார்ல, மன்னார்குடியில் நில மோசடியில் சம்மந்தப்பட்ட நபர், நிலம் என்னை மோசடி பண்ணிட்டாருன்னு கோகுலகிருஷ்ணனுக்கும் அவருக்கும் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. கடந்த 2 மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடி கூட குறுக்கு விசாரணை நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த வழக்கில் என்னை வந்து அவர் வெட்ட வந்தாருன்னு நான் 22 புகார் கொடுத்தேன். ஆனால் அது வந்து நடவடிக்கையே எடுக்கலை அப்படின்னு திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் போய் புகார் கொடுத்த அந்த புகாரில் அங்கே மனு போடுறாரு நீதிமன்றத்தில். காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தேன், அது விசாரிக்கவே இல்லை, அதனால் அது மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறப்ப இங்கே வந்து ஓகே ஆயிடுச்சு. அது எப்படி இது சாத்தியம்? ஒரே விடயம் 2 நீதிமன்றத்தில் 2 தீர்ப்பு வருது பாருங்க. இதே கோகுலகிருஷ்ணன் மேலே வேற ஒரு 2 பேர் இந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக வேண்டி கொலை முயற்சி என்னை தாக்க வந்தான்னு புகார் கொடுத்தப்ப இது சிவில் டிஸ்ட்ரிபியூட் விவகாரம், இதை கிரிமினலாக மாற்றுறது ஏற்க முடியாது, அதனால இதை நான் தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணுறாங்க. திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து என்னங்க, ஒரு நபர் என்னை வந்து வழக்கு சம்மந்தமாக நிலம் சம்மந்தமாக கேஸ் நடக்குது, பணம் கொடுக்கல் வாங்கல் நடந்துக்கிட்டு இருக்குது, இது சம்மந்தமாக நான் கேட்க போனேன், அவர் என்னை மிரட்டினார், கொலை செய்வன்னு மிரட்டினார், வெட்ட வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்ததுக்கு இங்கே எப்படி வந்து ஒரு மேலே நடவடிக்கை எடுங்க, அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு கொடுக்குது. இதை தூக்கிக்கிட்டு ஒரு பெரிய போலீஸ் வண்டி எடுத்துக்கிட்டு கடந்த 3-4 நாட்களாக அவர் ஊரை போய் அந்த பூலத்தூரை சுற்றி சுற்றி விசாரிச்சுட்டு வீட்டில் இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. நேற்று அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் அவருடைய மனைவி ஒரு ஆசிரியர், அவங்க மேலேயும் ஏற்கனவே பொய் புகார்லாம் போய் கொடுத்து அவங்களும் சிறைக்கு போயிட்டு வந்ததெல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்குது. அந்த ஒரு ஃபாரஸ்ட் இடத்த ஒரு அதிகாரி ஆக்கிரமிச்சாருன்னு தொடங்கின புள்ளி இருக்குல்ல, அதில் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே 4-5 பேரில் சிறைக்கு போயிட்டு வந்த சம்பவம்லாம் நடந்தது. அந்த சமூக செயற்பாட்டாளர் குடும்பத்தை அந்த மாதிரிலாம் பண்ணாங்க அந்த 2 அதிகாரிகள். அதுக்கு பதிலாகத்தான் அவங்களுடைய சொத்து வழக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் எடுத்து வந்து இவரை விஜிலன்ஸுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறார் பதிலுக்கு. ஏற்கனவே ஒரு விசாரணையில் வந்துட்டு இவர் மேலே கொடுக்கப்பட்டதெல்லாம் பொய்யான புகார், பொய்யான பிராது தான் அப்படின்னு தெரிய வந்துருச்சுன்னு மாவட்ட இதுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ விசாரணையெல்லாம் தெரிஞ்சிருச்சுக்கு கலெக்டர் சரவணன் வந்து இதில் சரியான நடவடிக்கை எடுப்பார். இவ்வளோ விஷயம் இருக்கிறது அந்த மாவட்ட எஸ்பிக்கு தெரியுமா தெரியாதா? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி. எப்படி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் சட்டத்துக்கு புறம்பாக ஒரு நீதிமன்றத்தில் இப்படி ஒரு ஆர்டர் மட்டும் வந்துருச்சுன்றதுக்காக உடனே நீங்கள் வந்து அது விசாரிக்காமல் கொள்ளாமல் நீதிமன்ற உத்தரவு அப்படின்னு எடுத்துன்னு உடனே வண்டி எடுத்துகிட்டு போய் நேற்று குடும்பம் வந்து அவங்க மனைவி வந்து அம்மா வீட்டில் போய் தங்கி இருந்திருக்காங்க. போலீஸ் உள்ளூரில் வந்து பூலத்தூரில் வந்து மிரட்டுது, இந்த மாதிரி தேடுது, இது ஒரு பெரிய இதுவாக இருக்குன்றதுக்காக அவங்க அம்மா வீட்டில் போய் தங்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கோகுலகிருஷ்ணன் சமூக செயல்பாட்டாளர் எங்கே போனார்னு தெரியல. தகவலில் இதெல்லாம் அவங்க மனைவி தரப்பில் வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க நமக்கு. இந்த நிலையில மனைவி அவங்க அம்மா வீட்டில் தங்கிட்டு இருக்கிறப்ப மகளோட அங்கே போயிட்டு உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறாங்கன்னு நேற்று மாலை கூட விசாரிச்சிருக்கிறாங்க.
நாட்டில் எவ்வளோ விஷயம் இருக்குது, எவ்வளோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, அதுக்கெல்லாம் போகாத இந்த காவல்துறை நீதிமன்றம் திண்டுக்கல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வந்து உத்தரவு ஒன்று கிடச்சிருக்கு, அதை நடைமுறைப்படுத்தணும்னு இவ்வளோ வேகம் காட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உள்ளூரில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் வாய் விட்டு சொல்லக்கூடியது, இரண்டே ரெண்டு அதிகாரிகள் ஓயாமல் இதில் தலையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய ப்ரெஷர் இருக்குது. இங்கே தான் நம்ம முதலமைச்சர், இதெல்லாம் முதலமைச்சர் ஐயா Stalin அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? சட்டம் மீறப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கிறது. இது வந்து நீதிமன்றத்துக்கு போனாலும் நாளைக்கு விசாரணைக்கு அல்லது சிபிஐக்கு போனாவே ஒட்டுமொத்தமாக முதலமைச்சர் பெயர் அவர்களும் கெடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. டிஜிபி அளவில் இதில் வந்து நீதிமன்றத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய நெருக்கடி இதில் இருக்கிறது. ஏடிஜிபி அவர் உங்களுக்கு இருக்கிறார்ல டேவிட்சன் ஆசீர்வாதம், அவரும் இவரும் அந்த ஒரே பள்ளியில் தான், இராணுவ பள்ளியில் தான் படித்தாங்க. சமூக செயல்பாட்டாளர் கோகுலகிருஷ்ணனும் டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களும் இப்போ ஏடிஜிபியாக இருக்கிறவங்க. இந்த விஷயம் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பெரும்பகுதி அதிகாரிகளுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது எஸ்பி யாரோ சொல்கிறாங்கன்னு ரெண்டு பேருக்காக வேண்டி ஒருத்தர் உத்தரவு வாங்கிட்டு வந்துட்டார் கோர்ட் ஆர்டர்ன்றதுக்காக வேண்டி, அதுவும் சிவில் டிஸ்ட்ரிபியூட்டு கோர்ட்டில் நிலுவையில் இருக்கும்போது அதில் ஒரு உத்தரவை வாங்கிக்கிட்டு நீதிமன்ற உத்தரவை நாங்கள் நடைமுறைப்படுத்தணும், இவரை பிடிச்சி சிறையில் போட்டே ஆகணுன்ற நெருக்கடி ஏன் வருது? எஸ்பிக்கு இது தெரியுமா தெரியாதா? மாவட்ட ஆட்சியருக்கு இது வந்து காவல்துறை சரியான தகவல் கொடுத்துருக்குதா இல்லையா சரவணன் சார் அவர்களுக்கு? இப்போ இது எதுக்கு வெளியில் தெரியுதோ இல்லையோ, பல விஷயங்கள் அந்த மாவட்ட ஆட்சியருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். நல்ல மனிதர், சில விஷயங்கள் நேர்மையாக பண்ணிட்டு இருக்கிறாரு இந்த பிரச்சனைக்குள்ளாக. இன்னும் சில விஷயங்களை தொட்டார்னா பெரிய அளவில் பரபரப்பாகலாம் இருக்கும். இவ்வளோ விஷயம் நீங்கள் நாட்டில் எல்லா அதிகாரமும் எங்களுக்குன்னு ஒரு அதிகாரிகள் கையில் எடுத்துக்கிட்டு என்ன வேணாலும் செய்ய முடியும், எவ்வளோ வேணாலும் பொய் வழக்கு போட முடியும், எங்களை யாரும் கேட்க முடியாது, எல்லாமே எங்களுக்கு தான் பண்ணிட்டா நீதிமன்றம்னு ஒன்று இருக்குதா இல்லையா? நீதிமன்றத்தில் ஏற்கனவே பொய் சாட்சி, நீதிமன்றத்துக்கு பொய் சாட்சி, நீதிமன்றத்துக்கு போலி ஆவணம், இதெல்லாம் கொடுத்து பொய் வழக்கு போட்டதுன்னு பல விஷயங்கள் நிரூபணமாகி இருக்கிறது. உச்சகட்டமாக கொண்டு வந்து போய் விஜிலன்ஸில் வந்துட்டு இப்படிப்பட்ட அதிகாரி எப்படி ஓய்வு பெற்றார், எப்படி சொத்து குவிப்பு வழக்கு அவர் மேலே இருக்கும்போது எப்படி அரசு அனுமதிச்சது, எப்படி முதலமைச்சர் கையெழுத்து போட்டார், இப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளாக இருக்குது. இதில் தேவையில்லாமல் ரெண்டு அதிகாரிகள், முதலமைச்சர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டா இருக்க முடியும். ஆனால் தவறான தகவல் மேலிடத்துக்கு திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டு ஒரு பொய்யான சில விடயங்களை செய்யறது நாளைக்கு இது முதலமைச்சருக்கு மிக பெரும் சிக்கலாக இருக்கும். இவ்வளோ பிரச்சனைகள், நீதிமன்ற உத்தரவுகள், எத்தனையோ உத்தரவுகள் இந்த அரசே கிடப்பில் போட்டு வச்சிருக்குது, கண்டுக்காமல் தூக்கி உள்ளே வச்சிருக்குது. ஒரு மாவட்ட அமர்வு நீதிமன்ற உத்தரவு கொடுத்துருக்காது, சிவில் டிஸ்ட்ரிபியூட்டில் இப்படி ஒரு உத்தரவு கொடுக்கவே கூடாது. கேஸு நிலுவையில் இருக்குது, வழக்கில் இருக்கும் அந்த நிலுவையில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற வழக்குக்கு நீங்கள் ஒரு உத்தரவு போட்டு அவரை கைது பண்ணுனா எப்படி, அது என்ன அர்த்தம்? இதுவே தவறு.
நீதிமன்றத்தில் நாளைக்கு இது கேள்விக்குள்ளாகும், உயர்நீதிமன்றத்தில் கேள்விக்குள்ளாகும். ஒரு சமூக செயல்பாட்டாளர் நாட்டுக்காக ஒரு நல்லதை எடுத்து செய்ய வரும்போது ஒன்று வெட்டி கொள்றது ஒரு பக்கம் நடக்குது, இல்லைன்னா இந்த மாதிரி பொய் வழக்கு போட்டு இப்படி உள்ளே நடத்த வேண்டியது ஒரு பக்கம் நடக்குதுன்னா இது நாடா இல்லை வேற ஏதாவது காடா அப்படின்ட்டு கேள்வி இருக்கிறது. இந்த இடத்துல தான் நம்ம சொல்ல வரோம், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரிஞ்சு தான் நடக்குதா அப்படின்ற கேள்வி நம்ம சொல்ல வரல. அவருக்கு எல்லா விஷயமும் தெரியணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த அதிகாரிகள் தவறான ஒரு விடயத்தை எடுத்துக்கிட்டு வேணா முதலமைச்சர் காவல்துறையுடைய உச்ச அதிகாரியை கூப்பிட்டு பேசட்டும், உளவுத்துறையை கூப்பிட்டு கேட்கட்டும், பல சிக்கல்கள் இதுக்குள்ளாக இருக்கிறதா அதை நான் சொல்ல மாட்டேன். முதலமைச்சர் பெயர் கெடக்கூடிய அளவுக்கு, முதலமைச்சர் சிக்கலில் மாட்டக்கூடிய அளவுக்கு இதில் பல விடயங்கள் நடந்திருக்கிறது என்பது உளவுத்துறை கொடுக்குதா இல்லையா முதலமைச்சருக்கு, அதுக்கு மட்டும்தான் இப்போ பதில் நமக்கு. மறைக்கிறாங்களா முதலமைச்சர்கிட்ட? கீழ்மட்டத்தில் இந்த ரெண்டு அதிகாரிகள் ஒரு மாவட்டத்தையே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? இன்னும் கூட ஓய்வு பெற்ற பிறகும் கூட அந்த மாவட்ட நிர்வாகத்துக்குள்ளாக அந்த அதிகாரியினுடைய தலையீடு, அழுத்தம் இவ்வளவும் இருக்குது. ஒரு தனிப்பட்ட ஒரு செயல்பாட்டாளரை, சமூக செயல்பாட்டாளர் கோகுலகிருஷ்ணனை முடக்குவதற்காகவும் திரும்ப திரும்ப கைது செய்வதற்காகவும் இன்னமும் வெளியில் இருக்கக்கூடிய இரண்டு அதிகாரிகளுடைய தலையீடு அந்த மாவட்ட நிர்வாகத்துக்குள்ளே இருக்குதுன்னா இது முதலமைச்சருக்கு எவ்வளவு பெரிய அவமானம்? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி. ஒரு கட்டம் வரைக்கும் இருக்குது. நாளைக்கு ஏதோ ஒரு சிக்கலாச்சு, இது அரசியல் ஆகுதுன்னா எல்லா எதிர்கட்சிகளும் இது கட்டாயம் பெரிய பூதாகரமாக கையில் எடுக்கும். எந்த காரணத்துக்காக இது ரெண்டே ரெண்டு அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறு, இரண்டே இரண்டு அதிகாரிகள் சுயநலத்துக்காக செய்திருக்கிற தவறு. இது மாவட்ட ஆட்சியருக்கு 100% எல்லா உண்மையும் தெரியும். இது வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் சரவணன் சார் அவர்களால் எந்த விதமான இது இல்லை, அவரால் தான் பல உண்மைகள் நகர்ந்திருக்கிறது. இன்னும் பல விஷயங்கள்லாம் வெளியில் வரணும். காவல்துறை கண்காணிப்பாளர் இதில் ஏன் இவ்வளவு வேகம் எடுத்துட்டு இருக்கிறார்? சட்டம் இதில் வந்து நம்ம மீறிக்கிட்டு இருக்கிறோன்றது மாவட்ட காவல் நிர்வாகத்துக்கு தெரியுமா தெரியாதா? எஸ்பிக்கு தெரியுமா தெரியாதா? அவர் நல்ல மனிதரா இல்லையா அப்பாற்பட்டவரோ அது வேற விஷயம், மாவட்ட எஸ்பி. ஆனால் இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது, இதுக்குள்ளாக இவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த கோகுலகிருஷ்ணன் விஷயத்தில் எல்லாமே ஃபால்ஸாக ஏற்கனவே நிறைய அதிகாரிகள் சிக்கியிருக்கிறாங்க விசாரணையில், எல்லாமே தப்பு தப்பாக நடந்திருக்குது இப்படின்னு பல விஷயங்கள் அறிக்கையாக வந்திருக்கிறது. தப்பே இல்லாத ஒரு மனிதர் மேலே ஒரு நில விவகாரத்தை வச்சு இதன் மூலமாக அவரை வந்து சிக்க வைக்க முடியுமான்னு உள்ளடி இதில் வந்து ஒரு நீதிமன்றத்தில் தவறாக நடந்திருக்கிறது, தவறான தகவல்களை கொடுத்து நீங்கள் உத்தரவு வாங்கியிருக்கிறதுன்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்காமல் இவர் வந்து வெட்ட வந்தார், குத்த வந்தார். ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அதே வழக்கில் நான் பணம் கேட்டு போனேன், அது புகார் கொடுத்தேன், அவர் என்னை மிரட்ட வந்தார், வெட்ட வந்தார், புகார் கொடுத்தா அது மேலே நடவடிக்கை எடுக்கல, நீங்கள் நடவடிக்கை எடுக்க வைக்கணும் அப்படின்னா அது எப்படி இது? தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே எந்த மாதிரி சிவில் டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாலும் திண்டுக்கலுக்கு போனால் அங்கே இந்த மாதிரி உத்தரவு வாங்கிட்டு வந்துடலாமா என்ன தெரியல. இதெல்லாம் உயர்நீதிமன்றம் நாளைக்கு கேள்வி கேட்கும், என்ன நடந்துக்கிட்டு இருக்குது இதில் விஷயம்? இது வந்து ஒரு அரசு நடக்கிறதா இல்லை கீழே அதிகாரிகள் மட்டத்திலே எல்லாமே லூட்டிங் விட்டுட்டு இருக்காங்களா? எந்த அடிப்படையில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறது? இன்று காலையில் கூட, நேற்று தொடங்கி இன்று காலையில் கூட காவல்துறை சமூக செயல்பாட்டாளர் கோகுலகிருஷ்ணனை வந்து வலைவீசி தேடுறேன்னு சொல்கிற மாதிரி வண்டி வச்சுக்கிட்டு ஊர் ஊராக தேடிட்டு இருக்கிறாங்க மலைப்பகுதிகளில்.
அவங்க உறவினர் வீடெல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. எங்கே இருப்பார் என்ன இருப்பாருன்னெலாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் வேறு தலைமறைவாக இருக்கலாமா இல்லை எங்கே இருக்கிறாரு அப்படின்னு ஒன்றுமே தெரியல. அவங்க வீட்லேயே இப்போ வந்து பயந்து போய் இருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் இதில் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். டிஜிபி இதில் வந்து பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார் அவர். ஏன்னா தன் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை மாவட்ட நிர்வாகம் வந்து ஒரு உத்தரவுன்ற பேரில் எவ்வளோ அத்துமீறலை செய்துட்டு இருக்கின்ற விஷயத்த டிஜிபி இந்த விஷயத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கணும் மாவட்ட உளவுத்துறை மூலமாக. டேவிட்சன் ஆசீர்வாதம் சார் வந்து ஏற்கனவே நல்ல பணியாளர் தான் அவர், நல்ல செயல்பாட்டாளர். அவருடைய சக பள்ளி மாணவர் தான் அவரும் கோகுலகிருஷ்ணன். பல செயல்பாடு பல விஷயங்களுக்கு வந்து வழக்கு நீதிமன்றத்தில் போட்டு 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 நிறைய விஷயங்கள் மக்கள் நலனுக்காக செய்தவர் அந்த கோகுலகிருஷ்ணன். ஒரு தியாகி குடும்பத்தை சேர்ந்தவர். பல முறை கைது பண்ணப்பட்டும் பல முறை மிரட்டப்பட்டும் கூட பொது விஷயங்களுக்காகவே மனு போட்டு பல விஷயங்களை செய்து முடிச்சுக்கிட்டு இருக்கிறவர். இன்றைக்கி அவரை கைது செய்யறதுக்கு இவ்வளோ வேகமாக துரத்திட்டு இருக்கிறீங்கன்னா இது வந்து அதை தான் சொல்கிறேன், நாடா இல்லை காடா? முதலமைச்சருக்கு இது தெரியுமா தெரியாதா? முதலமைச்சருக்கு தெரிந்தே நடந்து கொண்டிருக்கிறதா? கோகுலகிருஷ்ணனுடைய விவகாரத்தில் முதலமைச்சர் வரைக்கும் ஒரு சிக்கல் வரும். அது காரணம் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அலட்சியம். எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு கை கட்டின்னு பதில் சொல்லக்கூடிய இந்த உச்ச அதிகாரிகள்னு சொல்கிறோம்ல, டிஜிபி, ஏடிஜிபி, முதலமைச்சர், உள்துறை இருக்கிறது, அடுத்தது பொதுத்துறை, பப்ளிக் டிபார்ட்மெண்ட், உயர் அதிகாரிகள்லாம் வந்து நின்று பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டத்தில் இன்னைக்கு நெருங்கி இருக்குது ஒரு விஷயம். இதில் இப்படியாக ஒரு விளையாட்டா இல்லை இதெல்லாம் காரணம் சொல்லி இவரை தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டு மிரட்டி இந்த பழைய விஷயங்களுக்கெல்லாம் நீ வந்து வித்ட்ரா பண்ணிட்டு போயிடு, எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்கிறதுக்காக இது நடக்கிறதா? ஒரு செயல்பாட்டாளர், சமூக செயல்பாட்டாளர் இப்படிலாம் மிரட்டப்படலாமா அப்படின்றது தான் நம்ம முன்னாடி வைக்கிறோம். இதில் எந்த வித உள்நோக்கமும் இல்லை. சம்மந்தப்பட்ட ரெண்டு அதிகாரிகளும் வந்து எங்கள் பேரை நீங்கள் பயன்படுத்தி அவதூறாக பேசியிருக்கீங்க அப்படின்னு வந்தீங்கன்னா வாங்க, அதுவும் வழக்கு நீதிமன்றத்துக்கு வரட்டும். மேற்கொண்டு நம்ம அதை பற்றி பேசுவோம் விரிவாக. அடுத்த கட்டம் என்னன்றது திங்கட்கிழமைக்கு பிறகு நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.